அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் மருந்து. அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடித்துய்க்குமாறு. முன்பு உண்ட உணவு செரித்தாலும் பின்பு உண்ணப்போகும் உணவின் செரிமானத்திற்கு ஏற்ப அளவறிந்து உண்ண வேண்டும். அவ்வுணவு எவ்வளவு உண்ண வேண்டும் என்ற அளவு தெரிந்து உண்ண வேண்டும். அவ்வாறு உண்டால் நீண்ட நாள் தழைக்கும் ஆரோக்கியமான உடம்பு நமக்கு பயனாக கிட்டும். உணவின் தன்மையை முதலில் அறிந்து கொள்ளும் அறிவே சிறப்பறிவு என்ற ஆறுமுக பெருமானே. உடலுள் இருக்கும் இறைவனின் வடிவான அக்னிக்கு ஆகுதியாக கொடுக்கப்படுவதே உணவு. இந்த உடல் அன்னத்தினால் ஆனது. உடம்பை எப்படி வளர்க்க வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறியுள்ளதின்படி வாழ்ந்தாலே போதும், நோயின்றி வாழலாம். உணவை கலோரியாக மட்டும் கருதாமல், வயிற்றுப்பையை நிறைப்பதாக மட்டும் கருதாமல், 3 இன்ச்சு நாவுக்கு தீனியாக மட்டும் நினைக்காமல், உணவை மருந்தாக கொண்டால் நோயற்ற வாழ்வை நாம் வாழலாம். மிகவும் சாதாரணமான பொருளுக்கும் புனிதமான பொருளுக்கும் வெளித்தோற்றத்தில் வேறுபாடு இல்லை என்றாலும் மறைமுகமான வேறுபாடுகள் உண்டு. கண்ணுக்கு தெரியாத பல சக்திகள் அவற்றில் நிறைந்திருக்கும். ஒரு பொருளை புனிதமானது என்று நம்பிக்கையோடு தொட்டாலே அதில் இல்லாத புனிதம் இறைவன் அனுகிரகத்தால் வந்து விடுகிறது. உணவின் சுவைகள் 6 என்பர். அறுசுவை உணவு உடலை பேணி காக்கின்றது. எப்படி எனில், இனிப்பு தசையை வளர்க்கின்றது, புளிப்பு கொழுப்பினை வழங்குகின்றது, கார்ப்பு எலும்புகளை வளர்க்கின்றது, உவர்ப்பு உமிழ்நீரை சுரக்க செய்கிறது, துவர்ப்பு இரத்தத்தை பெருக்குகின்றது, கசப்பு நரம்புகளை பலப்படுத்துகின்றது. சுவை உணர்ந்து உடலின் நிலையறிந்து உணவின் தன்மை புரிந்து ஆரோக்கியமான சத்தான அருள் நிறைந்த உணவை அருட்பிரசாதமாக வழங்குவது ஆறுமுக அரங்கமகா பெருமானின் தவ ஆற்றலாகும். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.